Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
Om Sairam. SAI MAHIMA T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தட்சிணேஸ்வர் காளி கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அதாவது இந்த தட்சிணேஸ்வர் காளி கோவில் மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா நகரத்தில் ஹூக்ளி நதிக்கு கிழக்கு புறத்தில் அமைஞ்சிருக்கு. நகர மையத்தில் இருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் ஒரு முக்கியமான புனித தலம். தட்சிணேஸ்வர் காளி கோவில் எப்போ கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுல எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ராணி ரஷ்மணி அப்படின்றவங்களால கட்டப்பட்டது. இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் தாயினுடைய தெய்வீக தரிசனம் வந்து கிடைச்சது. காளி தேவி அவங்க கிட்ட வந்து ஒரு கோவில் கட்டி மனித குலத்துக்கு அர்ப்பணிக்கும்படி உத்தரவு கொடுத்தாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நதிக்கரையில இருக்கிற ஒரு இருபது ஏக்கர் நிலத்தை வாங்கி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி எட்டு ஆண்டுகள்ல கோவிலை வந்து கட்டி முடிச்சாங்க. இந்த கோவில் தெய்வீக மையமா வலிமை பெறத்துக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய புனிதரான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். அவருடைய போதனைகள் மற்றும் தியான முறைகள் கோவிலை உலகளாவிய ஆன்மீக மையமா மாற்றியது. நவரத்ன வங்காள கட்டிடக்கலை முறையில கட்டப்பட்ட தெற்கு நோக்கிய இந்த மூன்று அடுக்கு கோவில் பார்த்தோம் அப்படின்னா மேல ரெண்டு அடுக்குகள்ல ஒன்பது கும்பங்களோட அமைஞ்சிருக்கு. இது உயரமான மேடை ஒண்ணு மேல நிறுவப்பட்டு படிக்கட்டுகள் கொண்டதா இருக்கு. பதினாலு மீட்டர் அதாவது நாற்பத்தாறு அடி அகலத்தையும் முப்பது மீட்டர் அதாவது நூறு அடி உயரத்தையும் கொண்டது. கர்ப்ப கிரகத்துல பார்த்தோம் அப்படின்னா தேவி காளியோடைய திருவுருவமான பவதாரணியோடைய சிலை வந்து இருக்கு. அந்த சிலை படுத்திருக்கிற சிவபெருமான் மேல காளி தேவி நிற்கிற வடிவத்துல காணப்படுது. இந்த ரெண்டு சிலைகளும் வெள்ளியால செய்யப்பட்ட ஆயிரம் இதழ்களை கொண்ட தாமரை மலர் அமைப்பின் மேல வைக்கப்பட்டிருக்கு. இந்த முதன்மையான கோவில் இருக்கு இல்லையா, அதாவது இந்த மெயின் டெம்பிள், அதுக்கு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ஹூக்ளி நதிக்கரையை நோக்கி கட்டப்பட்ட பனிரெண்டு ஒரே மாதிரியான சிவன் கோவில்கள் அடுத்தடுத்து அமைஞ்சிருக்கு. இது வந்து வங்காளத்துடைய பாரம்பரிய ஆட்சாலா கட்டிடக்கலை முறையில உருவாக்கப்பட்டிருக்கு. கோவில் வளாகத்தினுடைய வடகிழக்குல பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு கோவில் இல்ல ராதாகாந்தா கோவில் இருக்கு. இப்போ சில படிக்கட்டுகள் வழியா இறங்கி போகும்போது பார்த்தோம் அப்படின்னா தூண்களால அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்துக்கு வந்து அது வழிகாட்டுது. அங்க போனோம் அப்படின்னா அங்க ஒரு வெள்ளி சிம்மாசனம் அமைக்கப்பட்ட அதுல ஒரு இருபத்தி ஒன்றரை அங்குல உயரம் இருக்கிற கிருஷ்ணர் சிலை மற்றும் பதினாறு அங்குல உயரம் இருக்கிற ராதையினுடைய சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவிலுடைய ஆன்மீக முக்கியத்துவத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, தட்சிணேஸ்வர் காளி கோவில் சக்தி பீடமா இல்லாட்டாலும் காளி தேவி மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய அவங்களுடைய அந்த அதிக ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. பவதாரிணி தாயார் பத்தி பார்த்தோம் அப்படின்னா, காளியினுடைய ஒரு வடிவமா வணங்கப்படுற இந்த பவதாரிணி தாயார் பக்தர்களை மோட்ச பாதையில வழி நடத்துற கருணை மிகுந்த தெய்வமா இருக்கா. ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய தியான பழக்கங்கள் மற்றும் போதனைகள் கோவிலை தெய்வீக உணர்வுகளின் மையமா உயர்த்தியது. கோவிலினுடைய முக்கியத்துவத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, தெய்வீக உணர்வு மற்றும் அமைதியை நாடுற பக்தர்களுடைய புனித தலமா இந்த கோவில் அமைது. பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய வங்காளத்தின் பக்தி மற்றும் கலை மரபுகளை வந்து இந்த கோவில் குறிக்குது. தினமும் இந்த கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூஜை செய்யறதும் தீபங்கள் ஏற்றதும் தெய்வீகத்தை உணரவும் இங்க வராங்க. அதே மாதிரி எல்லா சமூகங்களுக்கும் திறந்த இடமா இதை வந்து கட்டின ராணி ரஷ்மினியுடைய முன்னேற்ற மனப்பாங்க இந்த கோவில் வந்து பிரதிபலிக்குது. இந்த கோவில்ல வந்து திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, காளி பூஜை, துர்கா பூஜை போன்ற இந்த திருவிழாக்களின் போது கோவில் வந்து கோலாகலமா காட்சி தருது. பக்தர்கள் திரளா ஒண்ணு கூடி பூஜை செஞ்சு தீபங்கள் எல்லாம் ஏத்தி தெய்வீக பாடல்களாம் பாடி கொண்டாடுறாங்க. இப்போ இந்த கோவில் எப்ப திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் அதிகாலை முதல் மாலை வரை திறந்திருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாலை மூலமா சீக்கிரமா வந்துட்டு எளிதில் வந்து போகலாம். சாதாரணமா பயணிக்க பயணிகள் வந்து படகு மற்றும் பேருந்து சேவைகள் எல்லாம் அங்க இருக்கு. இப்போ இந்த தட்சிணேஸ்வர் காளி கோவில் அப்படின்றது வழிபாட்டுக்கு மட்டும் கிடையாது, இது தெய்வீக கிருபையின் புனித தலமாகவும் இருக்கு. ஆன்மீக விழிப்புணர்வின் மையமாகவும் அதோட வங்காளத்தினுடைய கலாச்சார மத பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் இருக்கு. அதனுடைய கட்டடக்கலையின் பிரம்மாண்டமானது ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பையும் உலகம் முழுவதும் இருக்கிற எண்ணற்ற பக்தர்களையும் பயணிகளையும் ஈர்க்குது. இவ்வளவு தெய்வீக தன்மை மற்றும் சிறப்புகளை கொண்ட இந்த தட்சிணேஸ்வர் காளி கோவிலுக்கு பக்தர்கள் போய் காளி தேவி மற்றும் ராமகிருஷ்ணனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.